ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் ஒரு சந்தோஷமான விஷயத்தை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. அது என்ன சந்தோஷம் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் ஏற்கனவே 2 வீடியோவில் சொல்லியிருப்பேன், பாப்பாவுக்கு உடம்பு முடியாமல் இருக்கா, அவளுக்காக எல்லாருமே ப்ரே பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி ப்ரே பண்ண எல்லாருக்குமே ரொம்ப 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 தேங்க்ஸுங்க. பாப்பா இப்போ நல்லா இருக்கா, பால் குடிக்கிறாளாம். ஆனால் அம்மா அப்பா வேணும்னு கேட்டு அழறாளாம். குழந்தை தானே, அம்மா அப்பா கூடவே இருந்துட்டா இல்லைன்னும் போது அதுவே குழந்தைக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் காலம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குழந்தைய மனசை மாற்றும் அப்படின்னு நினைக்கிறேன். அவங்க அப்பா அம்மா தெய்வமாக இருந்து அந்த குழந்தையை காப்பாற்றட்டும். இறந்த அந்த 2 ஆன்மாக்களும் நல்ல ஆத்ம சாந்தி அடையணும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே வேண்டிக்கலாங்க. எப்பயுமே நான் தனியாக வேண்டிக்கிறதுக்கும் ஒரு கூட்டு பிரார்த்தனைக்கும் வந்து ஒரு சக்தி இருக்குங்க. அந்த வகையில் நிறைய பேர் எனக்கு பர்சனலாகவும் ஃபோன் பண்ணி குழந்தைக்காக ப்ரே பண்ணிக்கிட்டாங்க. கமெண்ட்லேயே வந்து நிறைய பேர் நான் ப்ரே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ப்ரே பண்ண எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக தான் இந்த வீடியோவை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். முருகர்கிட்ட நம்ம என்ன கேட்டாலும் கண்டிப்பாக கிடைக்குங்க. ஆனால் இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி கேட்டால் அது உடனே கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மந்திரம் என்ன, அதை எப்படி சொல்லணும் அப்படின்றத இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இந்த வீடியோ உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. எந்த குறை தீரணும் அப்படின்னாலும் முருகப்பெருமான் கிட்ட முறையிட்டோம் அப்படின்னா அந்த வேண்டுதல் உடனடியாக நிறைவேறும் அப்படின்றது முருக பக்தர்களோட நம்பிக்கைங்க. முருகனுக்குரிய சஷ்டியாக இருந்தாலும் சரி, கிருத்திகை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமைகளை சிறப்பு வழிபாடுகள் பூஜைகள் செஞ்சு வழிபட்டோம் அப்படின்னா நிச்சயம் அதுக்கான பலன் வந்து நமக்கு சீக்கிரத்திலே கிடைக்குங்க. கலியுக தெய்வமாக பக்தர்களால் போற்றப்படும் முருகப்பெருமான் கிட்ட எந்த வேண்டுதலை முன்வைத்து பக்தியோடு வேண்டிக் கொண்டாலும் அது அப்படியே நிச்சயம் நிறைவேறும் அப்படின்றது முருக பக்தர்களோட நம்பிக்கை மட்டுமாக இல்லாம பல பக்தர்களோட வாழ்க்கையில நிஜமாகவும் நடந்துட்டு வருதுங்க. இதனால தங்களுடைய குறை தீர முருகனை வழிபடும் பக்தர்களுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வருதுங்க. அதிலும் சமீப காலமாக நிறைய பேர் வந்து முருகர் கோவிலுக்கு போகிறத, அதாவது வந்து எல்லா முருகர் கோவிலும் பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் அலை மோதுறதை நம்ம கண்கூடாக பார்க்க முடியுதுங்க. உதாரணத்துக்கு எடுத்துக்கணும் அப்படின்னா சிறுவாபுரி முருகன் கோவில். முன்னாடியெல்லாம் வந்து அது சுற்றி வயல்வெளி, நடுவில் முருகன் கோவில் இருக்குமா, நிறைய ஜனம் வரமாட்டாங்களாம், அந்த அளவுக்கு தெரியாதான். ஆனால் இப்போ பாருங்க, சமீபத்தில் ஒரு 2-3 வருஷமா நிறைய ஜனம், அதுவும் செவ்வாய்க்கிழமையில 6 செவ்வாய்க்கிழமை சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு போனால் கண்டிப்பாக வந்து வீடு வாங்குற யோகமோ வீடு கட்டுற யோகமோ அமையும்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் நிறைய பேருக்கு நடந்திருக்கிறதுனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நிறைய பேர் போகிறாங்கங்க. இப்போ அப்பா கூட தொடர்ந்து 6 வாரமாக போகிறாரு. 6 வாரமும் காலையில் போனார்னா அவருக்கு வீட்டுக்கு வரத்துக்கு ஈவினிங் ஆகிடுதாங்க. அந்த அளவுக்கு கூட்டம் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வருதாங்க. முருகப்பெருமானோட அருளால் நிறைய பேருக்கு நல்லது நடக்க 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 எல்லாருமே படையெடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ சிறுவாபுரி கோவில் அப்படின்னாலே செவ்வாய்க்கிழமை ரொம்ப விசேஷம். சில டைமில் வந்து காலையில் போயிட்டு ஃப்ரீ தரிசனம் போனால் கூட ஈவினிங் வர்றதுக்கு 3-4 ஆகிடுதாங்க. ஒருவேளை 200 டிக்கெட் 500 டிக்கெட் போனால் கூட ஒரு 5 மணி நேரத்துலேருந்து 6 மணி நேரம் வெயிட் பண்ணி முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுற மாதிரி இருக்கா. முருகர் அருளால் நிறைய பேருக்கு நல்லது நடக்க நடக்க முருகர் கோவிலில் வந்து கூட்டம் அலைமோதுறதை நம்மளால் கண்கூடாவே பார்க்க முடியுதுங்க. அதுக்கு உதாரணம் தான் இந்த சிறுவாபுரி முருகர். முருகப்பெருமானுக்கு ஏற்ற கிழமை அப்படின்னா செவ்வாய்க்கிழமைங்க. செவ்வாய் கிரகத்திற்குரிய தெய்வமாக முருகப்பெருமான் வந்து கருதப்படுறார். இதனால செவ்வாய்க்கிழமையில செய்யப்படும் முருகப்பெருமானுக்குரிய வேண்டுதல், பிரார்த்தனைகள், வழிபாடுகள் நிச்சயமாக நிறைவேறுங்க. செவ்வாய் பகவானோட அருளும் நமக்கு கிடைக்கும். முருகர்கிட்ட கேட்ட வரங்கள் உடனடியாக கிடைக்க செவ்வாய்க்கிழமையில என்ன செய்யணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக செவ்வாய்க்கிழமையில வெற்றிலை தீபம் ஏற்றுறது நிறைய பேர் வந்து தொடர்ந்து 6 வாரம் வீட்டிலேயே வெற்றிலை தீபம் ஏற்றுறது வழக்கமாக வச்சுட்டு இருப்பாங்க. ஒரு சிலர் கோவிலுக்கு போயிட்டு வெற்றிலை தீபம் ஏற்றுறத வழக்கமாக வச்சுருப்பாங்க. செவ்வாய்க்கிழமை காலையில் உங்கள் வீட்டில் முருகர் படத்துக்கு முன்னாடியோ அப்படி இல்லைன்னா பக்கத்தில் முருகர் கோவில் இருக்குது அப்படின்னா அங்கே போயிட்டு 2 நெய் விளக்கு ஏற்றி வச்சுட்டு அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துருந்தாங்க. கோவிலாக இருந்தால் கூட பரவாயில்ல, கோவிலில் தீபம் ஏற்றி வச்சுட்டு உட்காந்துட்டு முருகர் முன்னாடி உட்காந்துட்டு, கோவிலில் வந்து இங்கே தான் உட்காரணும் அங்கே தான் உட்காரணும் அப்படின்ற எந்த அவசியம் கிடையாதுங்க. தீபம் ஏற்றி வச்சுட்டு கோவிலில் எந்த பகுதியில் வேணாலும் நம்ம உட்காந்துட்டு நம்ம வந்து மனசார முருகப்பெருமானை மனசில் நிலைநிறுத்தி இந்த மந்திரத்தை சொல்லணுங்க. ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீ க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. நிறைய பேருக்கு இந்த மந்திரம் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லணுங்க. அவசர அவசரமாக சொல்லக்கூடாதுங்க. நிறுத்தி நிதானமாக பொறுமையாக முருகப்பெருமான மனசில் நிறுத்தி மந்திரத்தின் மீது கவனம் வச்சு இந்த மந்திரத்தை சொல்லணுங்க. இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி முடித்த பிறகு முருகப்பெருமான் கிட்ட நம்மளுடைய வேண்டுதல் அப்படி இல்லைன்னா எது நல்லது நடக்கணும்னு நினைக்கிறோமோ அதை சொல்லி பிரார்த்தனையாக வச்சுக்கணுங்க. முருகப்பெருமான் நிச்சயமாக நம்மளுடைய கோரிக்கையை வந்து நிறைவேற்றுவார் அப்படின்றதுல துளியும் சந்தேகம் இல்லாமல் நம்பணும். அதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நம்பிக்கை இல்லாமல் எது செஞ்சாலுமே அது நடக்கவே நடக்காதுங்க. இப்போ நான் கூட ஒரு வழிபாடு தொடர்ந்து செஞ்சிட்டு வரேன். அது வந்து 9 வாரங்கள் நம்ம செய்யணுங்க. அந்த 9 வாரத்தில் வந்து கண்டிப்பாக அது நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு தான் செய்கிறேன். அது நடக்கிறதுக்கு வந்து எனக்குன்னு பார்த்தா சோர்ஸ்ன்னு பார்த்தா 1% கூட சோர்ஸ் கிடையாதுங்க. ஆனால் முருகப்பெருமான் மீது முழு நம்பிக்கை வச்சு அந்த பரிகாரத்தை தொடர்ந்து செஞ்சுட்டு வர. அது என்ன பரிகாரம் அப்படின்றது நம்மளுடைய சக்தி சரவணா அஃபிஷியல் சேனலில் வந்து நான் போட்டுட்ருக்குறேங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் போய் அந்த சேனலில் பார்க்கலாங்க. முருகப்பெருமான் மேலே நம்பிக்கை வைக்கணும், அதுக்காக தாங்க நான் சொல்கிறேன். நம்பிக்கை இல்லாமல் இதை செஞ்சால் இது கிடைச்சிரும், சரி செஞ்சு பார்க்கலாம் அப்படின்லாம் நினச்சி செய்யக்கூடாது. முழு நம்பிக்கையோட முருகப்பெருமான் கிட்ட முழு சரணாகதி அடைஞ்சு நம்ம கேட்கணுங்க. நம்ம எந்த விஷயத்தை செஞ்சாலும் ஆத்மார்த்தமாக கண்ணீர் மல்கி நம்ம கேட்கும்போது கண்டிப்பாக முருகப்பெருமான் அப்படியே மனம் இறங்கி போயிடுவாருங்க. நம்ம கண்ணிலேருந்து ஒரு துளி கண்ணீர் வந்தாலும் முருகப்பெருமான் பொறுத்துக்க மாட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லா நேரத்திலும் நமக்கு கண்ணீர் வருமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக வராதுங்க. சில டைம்ஸ் உணர்ச்சி வசப்பட்டு நம்மளுக்கு கண்ணில் தானாக கண்ணீர் வரும். அந்த விஷயம் நீங்கள் கண்ணீரோடு நீங்கள் எந்த ஒரு பிரார்த்தனை வச்சாலுமே அந்த பிரார்த்தனை கண்டிப்பாக நடக்கும். எனக்கு சமீபத்தில் நடந்த விஷயத்தையே நான் உதாரணமாக சொல்லலாங்க. கண்ணீர் மல்கி தான் இந்த 2 நாளாக 3 நாளாக நான் முருகப்பெருமான் கிட்ட வந்து வேண்டுதல் வச்சேங்க. சாரிங்க, அதை சொல்லும் போதே எனக்கு கண்ணீர் வருது. கண்ணீர் மல்கி தான் நான் கேட்டேன், அந்த பாப்பாவுக்கு வந்து எதுவும் ஆகக்கூடாது, நல்லபடியாக அவங்க வந்து வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரேயர் வச்சேன். கண்டிப்பாக அது நடந்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இது என்னுடைய கண்ணீர்னால மட்டும்தான் நடந்ததுன்னு கிடையாது. நிறைய பேரோட பிரார்த்தனை இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ற நிறைய பேரோட கண்ணீர் தான் இதுக்கு காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. ஸோ எதுக்கு இதை சொல்கிறேன்னா, கண்ணீரோட நம்ம எதை கேட்டாலுமே அதை வந்து முருகப்பெருமான் நிச்சயம் நடத்தி வைப்பாருங்க. இதில் வந்து ஒரு துளி சந்தேகம் கூட நமக்கு வரக்கூடாதுங்க. கேட்ட வரம் நிச்சயமாக கிடைக்குங்க. செவ்வாய்க்கிழமையில இது என்னைக்கு சொல்லணும் அப்படின்றதுலும் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குங்க. செவ்வாய்க்கிழமையில வர செவ்வாய் ஓர நேரத்தில் இந்த மந்திரத்தை சொல்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. இந்த மந்திரத்தை செவ்வாய்க்கிழமை தோறும் நாம் சொல்ல தொடங்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில பல மாற்றங்கள் நிகழ்றதை கண்கூடாக பார்க்கலாங்க. நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறுவதற்கான அறிகுறிகள் நமக்கு வந்து தெரிய தொடங்கிடுங்க. காரியங்களை வெற்றி பெறணும் அப்படின்றவங்க செவ்வாய்க்கிழமையில வீட்டில் வந்து முருகப்பெருமான் படத்துக்கு முன்னாடி ஷட்கோண கோலம் போட்டு 6 அகல் விளக்கு விட்டு 6 அகல் விளக்குல நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஒரே அகல் விளக்குல கூட நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இப்போல்லாம் வந்து ஓம் விளக்கு அப்படின்னு வந்துட்டு இருக்குங்க. ஓம் விளக்குல கூட நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அதனால ஓம் தீபம் தான் ஏற்றணும்னு கிடையாதுங்க. என்னை பொறுத்த வரைக்குமே வந்து மண் அகல் விளக்குக்கு நிகரான விளக்கு வேற எதுவுமே கிடையாதுங்க. பஞ்சபூத தத்துவத்தோடு அமைஞ்சிருக்கிறது தான் மண் அகல் விளக்கு. நம்ம எத்தனை தடவைனாலும் அதை கழுவிட்டு கழுவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நிறைய ட்ரெண்டிங் அந்த ஓம் விளக்கு. நானே ஆசைப்பட்டு ஓம் விளக்கு வாங்கி வழிபாடு செஞ்சுட்டு வந்துருக்கிறேன். இந்த வீடியோ வந்து என்னுடைய பழைய வீடியோங்க. நான் வந்து இந்த சந்தோஷமான விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்கு தான் இந்த வீடியோ கொடுத்து இந்த வீடியோவில் என்னுடைய சந்தோஷமான விஷயத்தை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. ஏன்னா நம்ம இதை பார்க்கும்போது ஓம் விளக்கு ஏற்றணும் அப்படின்ற ஒரு ஆசை, ரொம்ப நாள் ஆசைங்க எனக்கு ஓம் விளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு வருஷமாகவே யோசனை பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. அப்போல்லாம் விலை கொஞ்சம் அதிகமாக இருந்தது. இப்போ தான் கொஞ்சம் விலை கம்மியாச்சு. விலை கம்மியானவொன்னே ஒரு விளக்கு வாங்கி ஏற்றிக்கிட்டு வரேங்க. இப்போ நிறைய பேர் வந்து யூடியூப் வச்சுட்டு இருக்கிறவங்களாம் வந்து இந்த பூஜை சாமான் விற்கிறது, அதுக்கப்புறமா வந்து பொட்டிக் மாதிரி விற்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. ஆனால் எல்லாமே ரொம்ப விலை அதிகமாக தாங்க இருக்குது. என்கிட்ட இருக்கிற எந்த பொருளுமே விலை அதிகம் கிடையாது. இப்போ சமீபத்தில் வீடு கிரகப்பிரவேசம் ஆனதுனால ஒரு வெள்ளி விளக்கு எனக்கு வந்து தங்கச்சி கிஃப்டாக வாங்கி கொடுத்தா அது மட்டும்தான் இப்போது காஸ்ட்லியான பொருள். என் பூஜை அறையில் இருக்கிறதுல ரொம்ப காஸ்ட்லியான பொருள் அப்படின்னா வெள்ளி விளக்கு மட்டும்தாங்க. மற்றபடி எல்லா பொருட்களுமே வந்து என்னுடைய பட்ஜெட்டுக்கு ஒரு 200 ரூபா 300 ரூபாய்க்குள்ளே தான் இருக்குங்க. ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கி வச்ச பொருட்கள் தான் அது. ஆனால் நம்ம ஆசைப்பட்டு வாங்கி வச்சிருமே தவிர அதை வந்து மெயின்டைன் பண்ண முடியலைங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நான் குறைச்சிக்கிட்டே வரேன். நாம் வந்து இப்போ செஞ்சிடறோம், நமக்கு அடுத்து வரவங்க அதை தொடர்ந்து செய்வாங்களா அப்படின்றது ஒரு சந்தேகம் அப்படின்றதுனால எல்லாமே குறைக்க ஆரம்பிச்சிட்டேங்க. செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் இந்த மந்திரத்தை சொல்லி வீட்டில் வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை கோவிலில் போயிட்டு வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் சரி, தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வர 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 கண்டிப்பாக முருகர்கிட்ட நம்ம என்ன கேட்டோமோ கேட்ட வரம் எதுவாக இருந்தாலும் அது உடனடியாக நடக்குங்க. இது நிதர்சனமான உண்மை. செஞ்சு பாருங்க. குறிப்பாக செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை, செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரை காலை 6 to 7, மதியம் 1 to 2, night 8 to 9 இந்த டைமிங்கில் இந்த மந்திரத்தை சொல்லணும். இந்த மந்திரத்தில் சொல்கிறதுக்கு ஒரே ரெஸ்ட்ரிக்ஷன் என்னென்னா, உள்ள முருகி கண்ணீர் மல்கி முழு நம்பிக்கையோட அமைதியாக அந்த மந்திரத்தை சொல்லணுங்க. அது மட்டும்தாங்க. நீங்கள் கோயிலில் செய்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் செய்கிறதா இருந்தாலும் சரி, இந்த முறையை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்லது நடக்குங்க. இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.